ஆளுமையின் சிகரம் மறைந்தது. அனைத்து சமுதாய மக்களாலும் சமாதான புறா என போற்றப்பட்ட திரு வி கே சிதம்பர நடராஜத்தேவர் இயற்கை எய்தினார். அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள், அனைத்து சமுதாய பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் திரு வி கே சிதம்பர நடராஜத்தேவர். எழுபது ஆண்டுகளாக காரணமறவர் உறவின் முறை தலைவராக பொறுப்பு வகித்து இந்த பகுதியில் அனைத்து சமுதாய பொதுமக்களாலும் அன்புடன் பெரியவர் என போற்றப்பட்டவர். வயது மூப்பு காரணமாக கடந்த இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு சுமார் எட்டு முப்பது மணியளவில் இயற்கை எய்தினார். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்றாற்போல் இந்த பகுதியில் ஒரு குறுநில மன்னராகவே வாழ்ந்து நரிப்பையூர் மட்டுமல்லாது கன்னிராஜபுரம், மேலக்கிடாரம், காவாகுளம், செல்வனூர், ஆப்பனூர், கடலாடி என பல கிராம மக்களின் நன்மதிப்பை பெற்றவர். எங்கு சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அங்கு தலைமையேற்று நடத்தி வைப்பவர். இவரின் மறைவு இந்த பகுதியின் அனைத்து சமுதாய மக்களுக்கும் பேரிழப்பாகும். அன்னாரின் இறுதிச் சடங்கானது இன்று அவரது இல்லத்தில், நரிப்பையூரில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெறுவதால் அரசியல் கட்சி பிரமுகர்கள், அனைத்து சமுதாய பிரமுகர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.